வெக்கேஷன் கொழும்புக்கு வாங்க, உங்க தலையில வைப்பா இரும்பு, அவனே வீட்டுக்கு கிளம்பு. மாறி மலையில தவள, மாறி மலையில தவள, மணி மேகல வயசுக்கு வரல, மாறி மலையில தவள, மாறி மலையில தவள. சான் எப்போ வந்தீங்க?
ம். நான்
நான் ஒயா போடல, உங்களை பார்த்து கொண்டு வந்து நான் உங்களோட கேடிஹெச் ஒன்று வரலையே. எங்க கேடிஹெச்சுங்க?
கேடிஹெச். நீ லண்டனுக்கு போய் என்னென்னு போனேன்னு ஞாபகம் இருக்கா?
லண்டன் போய்க்க நான் சிடிபி பஸ்ல சிடிபியில் டிக்கெட் எடுக்க போனேன்.
ம். ஞாபகம் இருக்குல்ல? ஞாபகம் இருந்தா சரி.
அப்படி இல்லை சார், இப்போ எல்லாமே மாறிடுச்சு.
ம்.
காலம் போச்சு, காலம் ஓடிச்சு, எல்லாமே மாறிடுச்சு.
ம்.
எல்லாட்ட லைஃப் ஸ்டைலும் மாறிடுச்சு. ஸோ இப்போ நாங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இருக்கோம். கேடிஹெச் சரியாக கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா? நான் அங்கே இருந்து ஏசி பஸ் எடுத்து தான் வந்தேன். நான் என்ன சரியான கஷ்டம் இப்போ ஏன்னு சொன்னால் இந்த டெம்பரேச்சர் வந்து இங்கே ஃபுல்லாக எப்பயும் போட்டிருக்கேன்.
ம். ம்.
கடுத்துட்டு இந்த பக்கம் கடுத்துட்டு ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தோடனே ஃபுல்லாக கடுத்துட்டு இந்த சைடும் கொஞ்சம் கருக்குது.
அடுத்தது
நான் ஒரு க்ளவுஸ் ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறேன் போடுவோம்னு சொல்லி. சரியான கஷ்டமாக இருக்குது.
சித்தப்பா, என்ன இந்த பேச்சு மொழி நடையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு?
அது வந்து லண்டனில் நாங்கள் வந்து ஃபுல்லாக வெள்ளக்காரங்களோட நாங்கள் பழகுவோம்.
ம். ஆ.
எங்களோட ஆக்களோட தான் பழகுறது கஷ்டம், சரியான கஷ்டம்.
ஆ.
காசு வேண்டாம் திருப்பி தர மாட்டாங்க, மற்ற காசு தரவும் மாட்டாங்க, சும்மா தர மாட்டாங்க, காசு வேணா திருப்பி தரவும் மாட்டாங்க.
ம். ம். ஆ.
நான் வெள்ளக்காரங்களோட தான் நாங்கள் டீசெண்டாக தான் நாங்கள் பார்ப்போம்.
டீசென்ட்.
டீசெண்டான குரூப் தான். என்ன சொன்னால் ராயல், நாங்கள் லண்டனில் நாங்கள் ராயல் குடும்பம்.
நீ லண்டனுக்கு போவேக்க, அங்க லண்டனுக்கு போவேல, அங்க எங்கட சத்தியம் பண்ணிட்டு அங்க 10,000 15,000 வட்டிக்கு வேண்டியா இன்னும் வட்டி காசும் கொடுக்கல, முதல் காசும் கொடுக்கலையா?
அது நான் கொடுத்துட்டேன், நான் பூரா கொடுத்தேன். நான் அவர் இல்லை நான் சொல்லுவேன், நான் கொடுத்துட்டேன்.
ஆ.
நான் போன உடனே நான் உடனே உழைச்சி நான் கொடுத்துட்டேன், ஃபுல்லாக நான் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க.
போனேன் நான் யாழ்ப்பாணத்தை விட்டு போனது ஆட்கள் சரியில்லை, சரியில்லை, எல்லாம் கருப்பாக இருக்கிறாங்க, சரியில்லை.
ம். சரி. ம்.
அதனால நான் லண்டனுக்கே போனேன். வெள்ளையாக இருக்கிறோம், வெள்ளை தோல் இருக்கிறோம், நல்லா நல்லா.
என்ன நல்லவங்க.
இது இங்கே வந்து கஷ்டம், சரியான கஷ்டம்.
ம்.
கிளைமேட் சரியில்லை, ஆட்கள் சரியில்லை, ஃபுட் சரியில்லை.
ம்.
ஃபுட்டெல்லாம் எனக்கு ஒத்துக்கொள்ளுது இல்லை. இப்போ இங்கே வந்து நான் கிளம்புல சாப்பிட்ட ஃபுட் சரியில்லை.
ஆ. உங்களோட தமிழ்லேயும் சித்தப்பா ஒரு மாதிரி கிடக்கு.
தமிழில் தாங்க என்ன சொன்னால் நான் பழைய பழைய இன்னொரு எவ்வளோ இங்கிலீஷ் தான் காய்ப்பேன். ஏன்னா வீட்டை பிள்ளைகள் எல்லாம் இங்கிலீஷ் தான், பிள்ளைகள் இங்கிலீஷ் தான் காய்ப்பாங்க, மற்ற வேலை எல்லாம் இங்கிலீஷ் தான் காய்ப்போம்.
ஆ. ஆ.
அதெல்லாம் எங்கிட்ட இது கொஞ்சம் மாறிடுச்சு. நான் கஷ்டப்படுத்தான் இப்போ தமிழ் கேட்கணும் தெரியுமா? ஏன்னா கஷ்டம். ராயல் குடும்பம் நாங்கள், லண்டன் ராயல் குடும்பம்.
வொவல்ஸ் எடுத்து எத்தனைன்னு சொல்லுவா பாத்தியா?
வவ்வாலா
வொவல்ஸ்ன்னா வௌவாலான்னு கேட்கிறேன், நீ இங்கிலீஷை பற்றி கேட்கிற.
சான், நாங்கள் வந்து கிராமர் எங்களுக்கு தேவையில்லை, கதைக்கிறது தான் எங்களுக்கு தேவை.
ம். ம். ஆ. யாழ்ப்பாணத்துல ரெண்டாம் ஆண்டு பிள்ளைய கேட்டாலே இந்த விஷயம் சொல்லு. ம்.
அது வந்து அதுவும் லண்டன் பிரிட்டிஷ் வந்து இங்கே வந்து ஆட்சி செய்து அதை உங்களை கொடுத்துட்டு போட்டாங்க.
ம். ம்.
ஆனால் எங்களுக்கு கிராமர் தேவையில்லை, எங்களுக்கு வந்து கதை கூட தான் தேவை.
ஸ்போக்கன் இங்கிலீஷ் மட்டும்.
ஓ கதைக்கான
இப்போ என்ன அளவில் யாழ்ப்பாணத்துக்கு வந்த நீங்க?
நான் எங்களை பிறந்த மண்ணை பார்த்துட்டு போக மாட்டேன் வந்தேன்.
இந்த பார் பார்த்துட்டியல, அப்படியே டிக்கெட்டை போட்டு லண்டனுக்கு போ.
இதுதான் தான் சார், இது இந்த நாடு முன்னேறாமல் இருக்கிறது தான் காரணம். நக்கல் நாள் இந்த நையாண்டி கஷ்டம், சரியா கஷ்டம். இப்படி இருந்த நாடு முன்னேற எங்க ஸ்ரீலங்கன் கரன்சிக்கு மதிப்பே இல்லை தெரியுமா? வேர்ல்டு மார்க்கெட்டில் மதிப்பே இல்லை.
ஆ.
காசு மாற்ற போனால் பவுன்ஸை கொடுத்தா பார்த்து சிரிக்கிறாங்க, ஸ்ரீலங்கா போறீங்களான்னு சிரிக்கிறாங்க.
சரி.
போய் சொல்லித்தான் மாறான், துபாய் போகிறோன்னு சொல்லிட்டு துபாயிலேருந்து டிரான்சிட் போட்டு வரான் ஸ்ரீலங்கா.
சரி.
கஷ்டம். ஏன்னு சொன்னால் கூட நக்கல் நையாண்டிகள் அதனால தான் அந்த நாடு எப்படி இருக்கு.
ம்.
கொஞ்சம் முன்னேற வேணும். நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேணும், திங்க் பண்ண வேணும். திங்க் பண்ணுறீங்கல்ல, கஷ்டம், சரியான கஷ்டம் தெரியுமா இங்கே நீங்கள்?
ம். அப்போ சாப்பாடுகள்லாம் என்ன மாதிரி இங்க எங்க சாப்பாடு செய்யற மாதிரி லண்டன்ல இருந்து கொண்டு வந்தீங்களா சாப்பாடு?
இல்லாட்டி நான் கொஞ்சம் குழந்தைனா அப்போ நான் கொஞ்சம் ஃப்ளைட்டில் வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
ஆ ஆ
இங்கே வந்து கொஞ்சம் கிளம்புல நல்ல சாப்பாடு கூட இல்லை.
ஆ.
ஆனால் நான் கொஞ்சம் தேடி பார்த்தேன், நீங்கள் யாழ்ப்பாணம் வந்து தேடி பார்த்தேன். அந்த அந்த கொஞ்சம் அந்த குழலில் செய்வாங்களே ஃபுட், அந்த எனக்கு பேர் மறந்து போச்சு. அந்த குழலில் அந்த தேங்காய் பூ, அந்த கோகோனட் இதை ஸ்க்ராப் பண்ணி தேங்காய் பூ தானே அந்த வெள்ளையாக இருக்கும் தேங்காய் பூ, அந்த தேங்காய் பூ போட்டு அந்த உள்ளுக்கு கொஞ்சம் அந்த மாவை கொஞ்சம் இப்படி இப்படி செய்து அந்த கல் மாதிரி இருக்கும், அந்த சல்லி கல் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும், குட்டி குட்டி அந்த ஃபுட் அந்த எனக்கு பேர் மறந்து போச்சு, டக்குன்னு வர மாட்டேங்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. புட்டா?
புட்டு புட்டு யா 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 புட்டு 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 அம்மா சொன்னாங்க. அம்மா வந்து செய்வாங்க நல்லா. புட்டு நான் மறந்து போச்சுன்னா அது கொஞ்சம் பரவாயில்ல, அந்த ஸ்ரீலங்கன் ஃபுட்டில் கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அது எனக்கு கொஞ்சம் ஒத்துக்கொள்ள கொஞ்சம் நான் ஸ்டொமக் கொஞ்சம் பிரச்சனையாகுது.
யாழ்ப்பாணத்துலேருந்து போயிட்டு உனக்கு புட்டு மறந்துட்டு.
புட்டு எனக்கு என்ன மறந்து போச்சு. எனக்கு கொஞ்சம் காலம் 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 போச்சு தானே. 3 வருஷம் போச்சு நான் லண்டன் போனேன். 3 வருஷம் போனால கொஞ்சம் எல்லாம் சாப்பாடு ஃபுட்டெல்லாம் மாறிடுச்சு, உங்களோட எல்லாமே மாறிடுச்சு. இத்தாலியன் பீட்சா, பர்கர் அப்படி அந்த டைப்லாம் நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் Only junk food சாப்பாடு, ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடுவோம்.
Junk food, only junk food. ஆ.
மாடு சாப்பிடக்கூடாது. மாடு சாப்பிட்டா நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம், உங்கள் உடம்பு பாடி மெயின்டைன் பண்ண.
ம்.
எங்களோட பாடியை பாருங்க. ஸ்ரீலங்கன்ஸ் வந்து சரியான கஷ்டமாப்பா. எனக்கு விருப்பமே இல்லை, நான் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வாழ்ந்துடாங்க. நான் சும்மா பார்த்துட்டு போக மாட்டேன்.
விருப்பம் இல்லாட்டி போங்க. என்னப்பா ஏனப்பா இங்க நிக்கிறீங்க?
இல்லை இல்லை அப்படின்னு சொல்லப்படாது. என்ன நாங்கள் இங்கே வந்து எங்களோட பவுன்ஸை கொஞ்சம் அங்கே அங்கே செலவழிச்சா தான் இந்த நாடு கொஞ்சம் முன்னேறும்.
ம்.
என்ன அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
சரி, நீங்க லண்டனுக்கு போகாம இங்க ஏதாவது ஒரு கடையை போட்டிருந்து வியாபாரம் செஞ்சிருந்தீங்கனாலும் உங்களோட பொருளாதாரம் வளர்ந்துருக்குமே.
நாங்கள் கிழிச்சிருக்கோம். நீங்கள் என்ன உங்களை ஏமாத்துறதுக்காக இங்கே கடை, நான் கடை போட்டிருந்தா எங்களை அப்பா கடை வச்சிருந்தவன் வந்து சாமான் வேண்டுவீங்க, கடைக்கு வேண்டியவங்க திருப்பி காசு தர மாட்டேன்.
ம்
அது இந்த அரியானை தாங்கலாம் வந்து நாங்கள் லண்டன் போனோம். லண்டனில் வந்து கிரெடிட் கார்டு சிஸ்டம், கார்டு பிடிச்சி ஓட்டுவான், உடனே காசு இங்கே வந்துடும் பேங்குக்கு.
ம்.
கஷ்டம்.
லண்டன் வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த நாடு, இலங்கை வந்து வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடு, ரெண்டையும் ஒப்படையிலுமா இல்லையே.
அடையாது அடையாது ப்ரோ. கடைசி வந்தாலும் அடையாது. அடைய அடைய நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க. உங்களோட மைண்ட் செட்லாம் சரியான புல, சரியான புல. நான் இப்போ என்ன இங்கே வந்தேன், எனக்கு ஒரு நேர்த்தி கடன் ஒன்று இருக்கு.
ம். நேர்த்தி கடன்.
நேர்த்தி கடனை முடிக்கிறதுக்கு தான் இங்கே வந்தேன்.
என்ன நேர்த்தி கடன்?
நான் வந்து லண்டனுக்கு களவா போய் உறங்கிட்டேன்னு சொல்லி சொன்னால் கடவுளுக்கு கண்டோஸ் அனுப்புறேன்னு சொல்லி நான் ஒரு நேர்த்தி கடன் கடவுளுக்கு கண்டோஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ நான் உங்கள் காரில் ஃபுல்லாக பின்னுக்கெல்லாம் ஃபுல்லாக கண்டோஸ் தான் வச்சுக்கிறேன்.
கடவுளுக்கு கண்டோஸ். ஆ.
கொண்டு போய் படைக்க போகிறேன். லண்டனுக்கு களவா போய் சேர்ந்ததுக்கான நேர்த்தி கடனை முடிக்க வேணும். அது கூடாது, விட்டு அப்படியே விட்டு வைக்கக்கூடாது. கண்ணக்காலமாக போச்சுன்னா தான் வந்திருக்கோம், முடிச்சுட்டு போகணும்.
என்ன கடவுள்னா நம்ம களவா கொண்டு லண்டன் சேர்த்துவேன்.
பின்ன I'm thankful to him. No, அவன் தேங்க்ஃபுல்லாக இருக்க வேணும் அவருக்கு. அவர் சின்ன செய்து இருக்கான் கட்டாயம். அதுக்காக தான் வந்துருக்கோம்னா நீங்கள் வாங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாம் கூப்பிடுங்க. அந்த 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 அது என்ன அந்த ஃபுட், அந்த தேங்காய் பூ, அந்த குழல், இந்த இது புட்டு புட்டு புட்டுவை நாங்கள் வச்சு சாப்பிடுவோம்.
புட்டு.
நாங்கள் எல்லாம் சேர்ந்து சொந்தங்கள்லாம் கூப்பிடுங்க, செய்வோம். எல்லாம் நாங்கள் இதான் போவோம். சரியானே? ஒன்றும் யோசிக்காங்க. நான் எல்லாம் ஃபுல்லாக நானே கவனிக்கிறேன். நான் போகிற வரைக்கும் நான் உங்களை தான் பார்க்குறேன். சரியா? வாங்க.
ஏர்போர்ட் வாசலில் வந்த உடனே போத்தல் இருக்கான்னு கேட்குறாங்க. எப்போ பார்த்தாலும் போத்தல் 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 குடிகார கும்பலப்பா இங்கே இருக்கிறவங்க எல்லாம். இப்படி என்ன நாடு? நாங்கள் வெளிநாட்டிலேருந்து சரியாக கஷ்டப்பட்டு நாங்கள் உள்ள சொல்ல இங்கே பவுன்ஸில் யூரோஸில் டொலர்ஸில் அனுப்பி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் சும்மா இருந்து குடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. அப்படி என்ன இந்த நாடு முன்னேறும்? குடிகார கும்பல்.
டேய் ஆ சித்தப்பா.
இவ்வளோ காய்ச்சிட்டு போகிறானே என் சித்தப்பா தான். முந்தி பிரச்சனை டைம் இல்லை, இந்த போத்தல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓ ஆ
என்ன செஞ்சோம் தெரியுமா? வீட்டை கிடந்த மரக்கறி சீனி அது இது இது இந்த பூச்சி கரப்பான்னு எல்லாத்தையும் பிடிச்சி போட்டு காய்ச்சி குடிச்சால்தான் இவன்
உம்மா. அடே வெளிநாட்டுலேருந்து வாரவங்களும் ஒரு போத்துல கொண்டு வந்து தாரது வளமை தானேடா.
போத்தலும் கொண்டு வர மாட்டான், கண்டோசும் கொண்டு வர மாட்டான், ஒன்றும் கொண்டு வர மாட்டான். இவன் என்னடா ஒரு ரூபா காசு பறக்கிற பிரச்சனை.
டேய் அப்போ சொன்னான்டா சொக்லேட் கொண்டு வந்திருக்கேன், செண்டு கொண்டு வந்திருக்கேன், டிஷர்ட் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாடா.
சும்மா எல்லாம் பொய்யடா. அதெல்லாம் இங்கே கொழும்புல அங்கே பெட்டால் இறங்கி எல்லாம் பண்ணின்னு வந்தவன் சும்மா பொய் எல்லாம். இவருக்கான ஒரு வீக்னஸ் ஒன்று இருக்கு.
என்ன வீக்னஸ்?
இவர் ஒரு கோயில் குளம்னு திரிகிறார்.
அது பெரிய வீக்னஸ் தான். ம்
இவர்கிட்ட அந்த பக்கத்தால் ரூட்டை போட்டு தான் காசு பறிக்கலாம். ஐடியா மணி ஒரு ஐடியா ஒன்று வேணும்.
ஐடியாவா? உனக்கு என்னதுக்கு ஐடியா?
சித்தப்பா லண்டன்லேருந்து வந்து நிற்கிறார்.
ஓ, நல்ல விஷயம்.
சக்க கஞ்சன், ஒரு ரூபா காசு செலவழிக்கிறானே இல்லை, முழு காசும் பறிக்கிட்டு தான் நாளை லண்டனுக்கு அனுப்பணும்.
ம். சொந்த சித்தப்பாவே ஏமாற்ற போகிறேன்.
ஏமாத்த போடணும்.
உங்களோட சித்தப்பா ஏமாத்துறதுக்கெல்லாம் கணக்கை யோசிக்க தேவையில்லை.
ஆ
ஒரு சின்ன கல்லை வச்சே கதையை முடிக்கலாம்.
கல்ல வச்சா சரி, ஏதோ செஞ்சோன்னு வா.
ம்.
அதே லண்டன்ல இருந்து வந்த ஒரு ஒட்டியல் கூட குடிச்சா தானப்பா குடுத்த டிக்கெட்டுக்கே ஒரு மதிப்பு.
முடியலுக்கு சித்தப்பா.
சித்தப்பா
ஆ சன்
அழும்பு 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 அழும்பு.
சொல்லுங்க.
சித்தப்பா, ஆ சித்தப்பா, ரைட் ரைட்.
இவரான் சித்தப்பா. ம்
இவரான உண்ட சித்தப்பா?
இவரான்
நீங்கள் அந்த லண்டன்லேருந்து வந்து இங்கே நேர்த்தி கடன் செய்ய போகிறோன்னு கேள்வி பண்ண சொன்னவன் எனக்கு.
யா யா யா
அந்த கடவுளுக்கு கண்டோஸ் ஏதோ படைக்க போகிறோன்னு சொல்லி.
எஸ் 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 நான் செய்யணும். வேண்டாம், பழைய நேர்த்தி கடன் அது செய்து விடணும்.
ஆ,
அம்மா சொன்னாங்க கல்யாணம் செய்தால் தான் அது விட்டு வைக்கக்கூடாது நேர்த்தி கடன் எல்லாம். கொஞ்சம் வித்தியாசமாக இனோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப் எல்லாத்துலேயும் இருக்க வேணும். கடவுளுக்கு கூட கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக தான் கொஞ்சம் புதுமையாக இருக்கணும்.
புதுமையாக இருக்கும்.
அதான் கான்ட்ராஸ்ட் கொண்டு வந்து நான் கொடுக்குறேன். ஆ
நல்ல விஷயம். உங்களுக்காகவே நான் ஒரு பொருள் வச்சுக்கிறேன்.
கஞ்சாவா?
போலீஸ் கொண்டு வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தும் நீ இன்னும் தெரிந்தல.
அதான் இப்போ இல்லைன்னு சொன்னாங்களே, எல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டாங்களா?
அது இல்லையேப்பா, இது உங்களோட அந்த கடவுள் நம்பிக்கையோட சம்மந்தப்பட்ட ஒரு பொருள்.
ஆ
ஒருத்தருக்குமே தெரியாத ரகசியமாக வச்சிருக்கேன் உங்களுக்கு.
அப்படி என்ன பொருள்?
நீங்கள் இந்த இப்போ நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்ரீலங்காவில் ஒரு கல் எடுத்தோம், பெரிய ஒரு மாணிக்க கல்.
ஐயா ஐயா ஐயா, அந்த கோயிலில் ஒரு பெரிய மாணிக்க கல் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ சரி சரி, பார்த்துருக்கீங்கண்ணா. அதே மாதிரி ஒரு கல் என்ன டைம் இருக்குது உங்களுக்காக நம்ம வந்து சொன்னோம். லண்டன்லேருந்து மாமா வந்திருக்கேன்றக்காண்டி உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன்.
அதே மாதிரி கல்லா உங்களுக்கு எப்படி கிடைச்சிது?
ஓ, அது இந்த வெள்ளத்தில் இங்கே காத்தோட காத்தா வந்துட்டு எங்கள் வளவுக்குள்ள நடந்தது. டக்குன்னு சாக்கை போட்டு மூடி வீட்டுக்கு கொண்டு வச்சுட்டேன்.
அப்படியா?
ஓ,
அது என்ன செய்யும்?
அது வந்து உங்களை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் இப்போ லண்டன்ல இருக்கிறீங்க. லண்டனில் கிட்டத்தட்ட பிரசிடென்ட் லெவலுக்கு உங்களை கொண்டு போயிடும்.
லண்டனில் பிரசிடென்ட்டா?
இல்லையா?
ம், நீங்கள் பிரசிடென்ட், நான் பிரைம் மினிஸ்டர்.
லண்டனில் பிரசிடென்ட்லாம் இருக்கா?
அரசியல் அமைப்பை மாற்றி எழுதுவோமே நாங்கள்.
சரி யாரோ, ஆனால் நீங்கள் உச்சத்துக்கு போயிடுவீங்க. உங்களை எட்டி பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் உச்சத்துக்கு போவீங்க. அப்படி.
அந்த கல் என்ன ப்ரைஸ்?
ஓ, அது கனகாசு இல்லை, 10 லட்சம் ரூபா வரும்.
அந்த கல் 10 லட்சம் ரூபா ஸ்ரீலங்கன் ருபீஸ்.
ஆ சோ 10 லட்சம் ரூபா இல்லை, 10 லட்சம் பவுண்ட்ஸ்.
10 லட்சம் பவுன்ஸா?
ம்
சீப்.
10 லட்சம் பவுன்ஸுக்கு லண்டன்ல இருக்கிற மணிக்கூட்டு கோபுரத்தை களவா வித்தாலும் வராது காசு.
சித்தப்பா, மணிக்கூடு கோபுரத்தை வித்துட்டு மொத்த லண்டனையும் அப்படியே வேண்டுவோமே.
ஓ, அதை விற்று நீங்கள் ஃபுல்லாக வாங்கிடலாம்.
ஆ
அப்படி ஒரு பொறுமதியான கல் அது.
அப்படின்ற காடும் காடு காடுங்க.
ஓ, சாம்பிள் வச்சு பார்க்க போறீங்களா? வெளியே சொல்லக்கூடாது. இந்த வெள்ளை மாணிக்க கல்.
இதுதா இது என்ன மாபிள் கல் மாதிரி இருக்கு
அண்ணே மாணிக்க கல் அண்ணே
சித்தப்பா, மேலால அந்த வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சு பேஸ்ட் வச்சு மெழுகி வச்சிருக்கிறோம்.
மறைச்சிருக்குது
அரசாங்கத்தில் பிடிபடாம. இனி இதெல்லாம் கட் பண்ணி போலிஷ் பண்ணி எல்லாம் மினுக்கி எடுத்தா மாணிக்க கல்.
அண்ணே. தெரிஞ்சா கவர்மெண்ட்டில் கொண்டு போயிடான், அதெல்லாம் மறைச்சி வச்சிருக்கோம்.
ஆ.
அப்படின்றீங்க.
ஓ
சரி, நான் வந்து நான் காசு கொஞ்சம் நான் போய் தான் அனுப்பணும். கொஞ்சம் பேர் ஏமாற்றி தான் காசு பறிச்சு நான் அனுப்பணும்.
ஆ
நான் உங்களுக்கு அனுப்பணும். எனக்கு இந்த கல் எடுத்து வைங்க.
சரி, நான் உங்களுக்காக புக் பண்ணி இப்போ நீங்கள் கொண்டு வந்துருப்பீங்க. நான் கொஞ்சம் காசு, இந்த டிக்கெட் காசு அதெல்லாம் அதுகளை எடுத்து தந்துட்டு போங்க அட்வான்ஸாக. நான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓகே ஓகே டன்.
என்ன வேறு யாரும் கேட்டால் கொடுக்கக்கூடாது இல்லை, ஒரு நம்பிக்கை இருக்கிறது இல்லை, அதுக்காக நான் வச்சிருக்கேன். நீங்கள் போயிட்டு மிச்ச காசு அனுப்புங்க, நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் உச்சத்துக்கு வரீங்க, அதுக்கு நான் பொறுப்பு.
ஓகே, நான் அனுப்புகிறேன் காசு.
சரி, சந்தோஷம் தானே?
கொண்டா ஏமாத்தியா பார்க்குறேன்.